வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்மள்ட்ட ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது மறுமண ஜாதகம் வந்து அதிகமாக வந்திருக்குதுங்க. ஆணுக்காக இருந்தாலும் பொண்களுக்காக இருந்த பெண்களுக்கு இருந்தாலும் ஜாதகம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே சர்ச் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. அது இல்லாமல் சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகுகேது செவ்வாய், ராகுகேது, இந்த மாதிரி பல்வேறு ஜாதகங்கள் பிரிக்கப்பட்டு செப்ரேட்டாக வச்சுருக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையானது உங்கள் மாவட்ட ரீதியாக நீங்களே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. அது இல்லாமல் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்குமே அலௌடு கிடையாதுங்க. நான் குறிப்பாக அழுத்தி அழுத்தி சொல்கிறது என்னென்னா, நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டர் மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். அதனால் நம்ம வெப்சைட்டில் இருக்கிற பத்தாயிரம் ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் மட்டும்தாங்க இருக்கும். நீங்கள் தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இதே நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தி ஒன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா, நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் ஆப் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். எங்கள் வெப்சைட் லிங்க்குள்ளே நீங்கள் எவ்வளோ ஜாதகங்கள் வேணாலும் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாமுங்க. அதில் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களாக நேரடியாக காண்டாக்ட் பண்ணுறது எப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு ஜாதகம் வந்து அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதகங்களும் நம்மகிட்ட இருக்குங்க. இப்போ நாங்கள் வந்து நிறைய இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் வந்து நிறைய வீடியோஸ் வந்து ஆடியோஸ் வந்து பேசியிருக்கோம். ஓனர் வந்து வெப்சைட் வந்து நிறைய பேர் எங்கே இருக்குன்னு கேட்குறனால வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.